என்றால் தலைவன், வி என்றால் தனக்கு மேலான. விநாயகர் என்ற சொல்லுக்கு தனக்கு மிஞ்சிய கடவுள் இல்லை. எத்தனை கடவுள்கள் இருந்தாலும் அந்த கடவுள்கள்ல முதன்மை வாய்ந்து விளங்கக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா விநாயக பெருமான். அப்படிப்பட்ட விநாயக பெருமானுடைய அனுமதியோடு இந்த கும்பாபிஷேக பெருவிழாவினுடைய இரண்டாம் கால யாக வேள்வியாகப்பட்டது. இப்பொழுது ஸ்பரிசாகுதி என்று சொல்லக்கூடிய வைபவம். ஒரு கும்பாபிஷேகத்திலே இரண்டு விஷயம் ரொம்ப முக்கியமானது. ஒன்று, குறித்த நேரத்தில் குறித்த லக்னத்தில் கோபுர விமானத்தில் அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த நேரம் மிக முக்கியமான நேரம். அதே போல யாகசாலை யாக வேள்வியிலே ஸ்பர்ஷாகுதி, யாகாலயத்திலிருந்து இந்த மூலஸ்தானத்திலே ஒரு தர்பை கயிறு, பட்டுநூல் கயிறு யாகாலயத்திலிருந்து மூலஸ்தானத்திற்கு போட்டிருப்பாங்க. அப்ப யாகாலயத்தில் இருக்கக்கூடிய ஜீவனை மூலாலயத்திற்கு கொண்டு செலுத்தக்கூடிய வைபவம் ஸ்பர்ஷாகுதி. ஸ்பர்ஷம் என்றால் தொடுதல், ஆகுதி என்றால் அக்னி. நாடி சந்தானம், நாடி என்றால் உயிர், சந்தானம் என்றால் இடுதல். இந்த உயிர் என்ன செய்யறோம்? யாகாலயத்திலிருந்து மூலஸ்தானத்திற்கு கொண்டு செலுத்தக்கூடிய வைபவம் ஸ்பர்ஷாகுதி.